வணக்கம் வாசகர்களே, அம்மு இளையாள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை என் ராவண தேசமோ. கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். தேசம் ஒன்பது. காலையிலிருந்து தன்னுடைய அலைபேசியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்கிறான் சரவண பொய்கை. அவன் எதிர்பார்த்த அழைப்புதான் இன்னும் வரவில்லை. என்ன நடக்கிறது என்று புரியாமல் மதியம் வரை காத்து கொண்டிருந்தவன் தன்னுடைய ஆட்களை அழைத்து, இன்னுமா வேலை முடிக்கல என்று விசாரித்தான். காலையில இருந்து உங்க மாமனார் பின்னாடி சுத்திட்டு இருக்கோம், எதை எதையோ பாக்குறாரு, எங்களை பார்க்க மாட்டேங்கிறாரு. இத சொல்லவாடா என்கிட்ட காசு வாங்குன? சார், வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க. காசு வாங்கிட்டு எவனோ ஒருத்தனுக்கு அப்பா அம்மாவா நடிச்ச உங்களுக்கு எதுக்குடா மரியாதை? யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். சொன்ன வேலையை இன்னைக்குள்ள முடிக்கணும், இல்லனா என்ன நடக்கும்னு தெரியும்ல. இந்த யமகாதம் கையில தெரியாம சிக்கிட்டோமே, கொல்ல கூட தயங்காத மனுஷ ஜென்மம் இவன். இதோட இவன் இருக்க திசை பக்கமே போகக்கூடாது என்று உள்ளுக்குள் நினைத்து கொண்டார் எதிர்ப்புறத்திலிருந்து பேசியவர். மனசுக்குள்ள என்ன எவ்வளவு கேவலமா நினைச்சாலும் அத பத்தி எனக்கு கவலை இல்ல. நான் சொன்ன வேலையை இன்னைக்குள்ள முடிக்கணும். இல்லனா உன்னை பத்தி நினைக்க உன்னோட சேர்ந்து உன் குடும்பமும் இருக்காது. அதிரடியாக மிரட்டியவன் கைபேசியை நிறுத்தினான். சாமிநாதனுக்குதான் இந்த முறை வலை விரித்திருக்கிறான் அவரது மருமகன். போலி பெற்றோர்களாக நடிக்க வந்தவர்களிடம், என் மாமனார் கண்ணுல எதர்ச்சியா விழணும், அவரை பார்த்ததும் அலறி அடிச்சு பிடிக்கிற தூரத்துக்கு ஓடணும் என பணம் கொடுத்து அனுப்பி வைத்திருந்தான். அவன் மீது சந்தேகம் வரவே இந்த ஏற்பாடு. போலி பெற்றோர்களை விசாரிக்க வேண்டும், அவர்கள் சொல்லும் பதிலில் தன்னை தொடர்பு கொள்ள வேண்டும், என்ன நடக்கிறது என்று தெரியாமல் மகள் வாழ்க்கையை நினைத்து கதற வேண்டும் என்பதே இவன் திட்டம். ஆனால் விதி இந்த நிமிடம் வரை சாமிநாதன் கண்ணில் அவர்களை விழவிடவில்லை. சிறை வைக்கப்பட்ட வீட்டில் உணவில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாள் பிரார்த்தனா. இரண்டு நாட்களாக இரவு பதினோரு மணிக்கு மேல் வருபவன் அவள் கண்முன்னே இரவு உணவை உண்டுவிட்டு இரக்கம் பார்க்காமல் உறங்கவும் செய்கிறான். திருமணமாகி ஆகிவிட்டது பத்து நாட்கள். கட்டியவனோடு தனியாக வசித்து நான்கு நாட்கள் ஆகிவிட்டது. இந்த நான்கு நாட்களும் அவள் படாத துயரம் இல்லை இவ்வீட்டில். காற்றுக்காக கூட ஜன்னலை திறக்க முடியவில்லை. தண்ணீரை தவிர அவள் கண்ணில் படும்படி ஒரு பொருளும் இல்லை. இத்தனை துயரங்களை அவன் கொடுத்த பொழுதும் கேள்வி கேட்காத பிரார்த்தனா நோட்டமிட்டு கொண்டிருக்கிறாள். அவள் கண்ணில் விழுபவன் யார் என்ற நோட்டம்தான் அது. முதன் முதலாக தன் மருத்துவமனைக்கு வந்தவன் இவள் முகம் பார்க்க தயங்கிக் கொண்டு தலை குனிந்திருக்க, இங்க பாருங்க மிஸ்டர் சரவண பொய்கை, உங்க பிரச்சனை என்னன்னு சொன்னாதான் என்னால தீர்வு சொல்ல முடியும். எதுவா இருந்தாலும் உங்க தோழியா நினைச்சு மனசு விட்டு பேசுங்க. ஆதரவு வார்த்தைகளை அளித்தாள். அப்பொழுதும் அவள் முகம் பார்க்காதவன் கண்ணீர் சிந்த துவங்க It's okay, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா இருங்க என்று நேரம் கொடுத்தாள். எனக்கு தற்கொலை பண்ணிக்கணும், ஆனா அது பண்ண ரொம்ப பயமா இருக்கு. உங்களால முடிஞ்சா தற்கொலை பண்ணிக்க என்ன ஊக்கப்படுத்த முடியுமா என்றவன் வார்த்தை பயத்தை கொடுத்தாலும் ஒரு மருத்துவராக உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான ஊக்கத்தை என்னால கொடுக்க முடியும், ஆனா முழு காரணத்தையும் சொன்னா மட்டும் என வார்த்தையை பிடுங்கினாள். பிறக்கும் போதே அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, யாரோ ஒருத்தவங்க தயவால வளர்ந்தேன். ஒரு வயசுக்கு மேல அந்த தயவையும் தராதவங்க உன் வாழ்க்கைய நீயே பாத்துக்கோன்னு அனுப்பி விட்டுட்டாங்க. கடல்ல இருந்த மீன் கரைக்கு வந்த மாதிரி உலகம் புரியாம துடிச்சு தத்தளிச்சேன். உன் துடிப்பெல்லாம் போதும் நான் இருக்கேன்னு ஒருத்தி வந்தா. கவலைய மறந்து அவளே உலகம்னு மாறி போனேன். கடைசியில என்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு அவ மாறி போயிட்டா. இதுக்கு மேல என்னால வாழ முடியாது என்று முகத்தை மூடிக்கொண்டு வெகுநேரம் அழுதான். அன்று ஆரம்பித்ததுதான் பிரார்த்தனா வாழ்வில் கெட்ட காலம். ஐந்தறிவு ஜீவன் போல் அவள் வார்த்தைக்கு தலையாட்டி அவளை நம்ப வைத்தான். ஒரு வார காலத்திற்கு பின் மருத்துவ சந்திப்பு இருக்க முதலில் அந்த ஒரு வாரத்திற்காக காத்து கொண்டிருந்தவன் அதன்பின் முடியவில்லை என தினமும் வர ஆரம்பித்தான். கண்ணீரும் பாவமும் மட்டும்தான் அவன் விழியில் இருக்கும். பல நாட்கள் பசிக்கிறது என்று அவள் மனதை கரைப்பான். வள்ளி கொடுத்த உணவில் பாதி காலம் நகர, உங்க கையால ஒரு தடவை சமைச்சு தரீங்களா? அவ எனக்காக அடிக்கடி செஞ்சு எடுத்துட்டு வருவா என அவள் மனதை பாதி ஆக்கிரமித்தான். சில மாதங்களுக்கு பின் வெளியில் சந்திக்கும் அளவிற்கு உறவு வளர்ந்தது. குழந்தை பொம்மையை கை காட்டி வேண்டும் என்பது போல் அவளிடம் எதையாவது கை காட்டுவான். ஒன்றும் அறியாதவன் போல்தான் திருமணத்திற்கு முன்பு வரை இருந்திருக்கிறான். தன் தொழில், குடும்பம், சுயமரியாதை அனைத்தையும் மறந்து குடும்பத்தையே பெற்றெடுத்த தாய் போல், குழந்தையை பெற்றெடுத்த தாய் போல் அவனை அரவணைப்பதே பிரார்த்தனா வேலையானது. இதில் எந்த சரவண பொய்கை உண்மையானவன் என்ற தேடுதலில் நான்கு நாட்களை தொலைத்தவள் பசி கொடுமையால் தன்னிலை இழந்து உறங்கிவிட்டாள். இந்த நான்கு நாட்களில் பகலில் மட்டுமே அவள் தூக்கம். கண்ணை மூடினால் கட்டியவன் ஒரு பக்கமும் கடத்தியவன் ஒரு பக்கமும் இம்சை செய்வார்கள். அதிலும் கடத்தியவனின் அந்த இரு விழி மறையாத தழும்பாக அவள் மனதில் நின்றுவிட்டது. கடைசியாக தன் வீட்டில் கொல்ல பார்த்தவன் அதன்பின் ஏன் வரவில்லை என்ற கேள்வியும், எதற்காக இரண்டு முறை தன்னை நெருங்கினான் என்ற யோசனையும் கணவன் மீதான எண்ணத்தை முழுதாக செயல்படுத்த விடவில்லை. என்ன குழப்பம் இருப்பினும் அந்த கண் தன்னை நெருக்கமாக பார்ப்பது போன்ற உணர்வு மாறவில்லை பிரார்த்தனாவை விட்டு. பசி எடுத்த கழுகிற்கு வரப்பிரசாதமாக வந்தது எதிர்பார்த்த அமிர்தம். சாமிநாதன் தொடர்ந்து மருமகனை அழைத்து கொண்டிருக்கிறார். முதல் முறை வந்த அவரின் அழைப்பை கண்டு குதூகலித்தவன் தன் மேஜையில் கைபேசியை வைத்துவிட்டு எத்தனை முறை அழைக்கிறார் என கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறான். அவரது அழைப்பு நாற்பது முறைக்கும் மேலாக சென்று விட்டது. அவன் ஏற்பாடு செய்த போலி பெற்றோர்கள் சாமிநாதன் கண்ணில் விழுந்து விட்டார்கள் ஒரு வழியாக.
பார்த்ததும் தன் சம்மந்திகள் என்பதை கண்டு கொண்டவர் நலம் விசாரிக்க அருகில் நெருங்க பேயை பார்த்தது போல் அரண்டு ஓட ஆரம்பித்தார்கள். அத்தனையும் நாடகம் என்பதை அறியாதவர் மருமகனுக்காக அவர்களை பிடிக்க முயன்றார். தானாக சிக்குவதை காட்டிக்கொள்ளாமல் சாமிநாதனிடம் சரணடைந்தவர்கள், எங்களை மன்னிச்சிடுங்க சார், வேணும்னு நாங்க எதுவும் பண்ணல, உங்க மருமகன் தான் பணம் கொடுத்து இப்படி பண்ண வச்சாரு, நாங்க குடும்ப கஷ்டத்துக்காக இந்த மாதிரி பொழப்பு நடத்திட்டு இருக்கோம், தயவு செஞ்சு மன்னிச்சு எங்களை விட்டுடுங்க சார் என்றவர்கள் வார்த்தை தலைக்கு மேல் அமர்ந்து கொண்டு நாட்டியமாடியது. ஒரு பத்து நிமிடத்திற்கு ஒன்றும் புரியவில்லை அவருக்கு. அப்படியே நகராத கல் சிலை போல் மாறிவிட இதுதான் சமயம் என்று ஓடிவிட்டார்கள் வந்த வேலையை முடித்தவர்கள். அப்பொழுது மருமகனை அழைக்க ஆரம்பித்தவர்தான் வீடு வந்தும் நிறுத்தவில்லை. கணவன் நிலை கண்டு திடுக்கிட்ட வள்ளி விசாரிக்க நடந்ததை குழப்பத்தோடு கூறினார். கேட்டவருக்கும் அந்த குழப்பம் வந்துவிட தன் எண்ணிலிருந்து அழைத்தார். இருவரின் அழைப்பில் அங்கு ஒருவன் குற்றால சாரலில் நனைந்த சுகத்தை அனுபவிக்க, வீடு வரைக்கும் பார்த்துட்டு வரலாம் வாங்க என்று அழைத்து சென்றார் வள்ளி. இல்லாத வீடே வரவேற்றது அவர்களை. பக்கத்தில் விசாரிக்க, பத்து நாளா இந்த பக்கம் வரலங்க என்றார்கள். வள்ளிக்கு எதுவோ தவறென விளங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேணா போவோமா என்றார். எதுக்குமா அதெல்லாம், மாப்பிள்ளை மேல நம்பிக்கை இருக்கு, போன் வர வரைக்கும் காத்திருக்கலாம். பேசிக்கொண்டு இருவரும் அங்கிருந்து வெளியேற தெருமுனையில் அவர்கள் வருகைக்காக காத்திருந்தான் மருமகன். மருமகன் மர்ம நாடகத்தை அறியாது பாவமாக அவனையும் கடக்க, போடா கொலகாரா, இன்னைக்கு ராத்திரி இருக்கு உனக்கு என்று உக்கிரமாக மனதில் நினைத்தான். அவன் உக்கிரம் நள்ளிரவு நேரம் கதவை தட்டியது. உறங்கிக் கொண்டிருந்த முதிய தம்பதிகள் பதறி முழித்து கதவை திறக்க நான்கு அடியாட்கள் அவர்களை தள்ளிவிட்டு உள்ளே நுழைந்தார்கள். யாருடா நீங்க? தெரிஞ்சு என்ன பண்ண போற பெருசு? ஓரமா நில்லு, வந்த வேலையை முடிச்சுட்டு உன்னையும் தூக்கி வெளியே அடிச்சுட்டு கிளம்பிடுறோம். என்னடா பேசுறீங்க? யார் வீட்டுக்கு வந்து யார தூக்கி போடுறேன்னு பேசிட்டு இருக்கீங்க? மரியாதையா வெளியே போயிடுங்க, இல்லனா போலீஸ்க்கு போன் பண்ணிடுவேன் என்றதும் அங்கிருந்த அடியாட்களில் ஒருவன் சாமிநாதனை தள்ளிவிட்டு, போன் போடு, எங்க வீட்டுல இருந்துட்டு எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன்னதான் தூக்கி உள்ள உட்கார வைப்பாங்க. அவங்க வந்து உன்னை மிதிக்கிறதுக்குள்ள உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வெளியே போயிட்டா உயிர் மிஞ்சும் என்றான். என்னங்கடா உளறிட்டு இருக்கீங்க? இது என்னோட வீடு. அது எங்க கிட்ட கடன் வாங்காத வரைக்கும். என்னங்க இவனுங்க ஏதோ பிரச்சனை பண்றதுக்குனே வந்திருக்காங்க, நான் முதல்ல போலீஸ்க்கு போன் பண்றேன் என வள்ளி கைபேசியை எடுக்க போக, இந்த கிழவிய பிடிச்சு கட்டி வைங்கடா என மற்றொரு அடியால் வள்ளியை பிடித்து தன்னுடன் வந்தவர்களிடம் தள்ளிவிட்டான். மனைவியை காப்பாற்ற சென்ற சாமிநாதனையும் பிடித்து கட்டி வைத்தவர்கள் சத்தம் போட முடியாதபடி செய்துவிட்டு அங்கிருந்த பொருட்கள் அனைத்தையும் நடுவீதிக்கு தூக்கி அடிக்க ஆரம்பித்தார்கள். சாமிநாதனும் வள்ளியும் சத்தம் போட முடியாத நிலையில் கதறி அழ தன் கைபேசியில் இதையெல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் இவர்களின் அன்பு மருமகன் சரவண பொய்கை. தேசம் பத்து.
சாமிநாதனின் அழுகை பெரும் ஆனந்தத்தை கொடுத்தது சரவணனுக்கு. இந்த அழுகையை அவர் முகத்தில் காணதான் கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் காத்து கொண்டிருந்தான். பிரார்த்தனா மீதுதான் அதிக கோபம் என்றாலும் அந்த கோபத்திற்கு பிள்ளையார் சுழி சாமிநாதன். மகள் செய்யும் குற்றத்தை தட்டி கேட்காமல் ஆதரவு தெரிவித்ததற்காகவே இந்த தண்டனை அவருக்கு. இந்த அழுகையோடு கெஞ்சி கதறுவதையும் கேட்க விரும்பியவன் தன் ஆட்களுக்கு, அவன் வாயில இருக்கிற துணியை எடுங்கடா, கத்தி கதறி கூப்பாடு போட்டு பக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிடட்டும், எவன் வந்து என்ன கேட்டாலும் நான் கொடுத்த பத்திரத்தை காட்டுங்க என உத்தரவிட்டான். வாங்கிய பணத்திற்கு விசுவாசமாக சாமிநாதனின் கதறலை கேட்க வைத்தனர். கண்மூடி தன் கார் சீட்டில் சாய்ந்தவன் அந்த சத்தத்தை எண்ணி எண்ணி மகிழ்ந்தான். பெற்றோர்கள் படும் துயரத்தை மனைவிக்கு காட்டதான் முதலில் முடிவு செய்திருந்தான். அந்த எண்ணம் மாறியது பெற்றோரும் பிள்ளையும் பார்த்து கொள்ளவே கூடாது என்ற பின்புத்தியில். இந்த சம்பவத்தை நடத்துவதற்கு முன் தன் இல்லத்திற்கு சென்றவன் மயங்கிய நிலையில் இருக்கும் மனைவி மீது இரக்கம் பார்க்காமல் நீரை ஊற்றினான். மயக்கம் தெளிந்தாலும் எழுந்தமர தெம்பில்லை அவளிடம். அதனை கண்டு சிறு துளி மனம் இறங்காதவன் தன் ஷூ காலால் முகத்தை உயர்த்தி, உன்னை தூங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் என்றிட, முடியல சரவணா, கொஞ்ச நேரம் என ஷூ மீது இருக்கும் முகத்தை நகர்த்தி தரையில் வைக்க முயன்றாள். தரையில் முகம் சாய்த்த அடுத்த நொடி ஷூ கால் முகத்தை அழுத்தியது. இருந்த மயக்கமெல்லாம் தெளிந்தது அந்த வலியில். பலமில்லாத கைகளை கொண்டு எடுக்க முயன்றவள் தோற்று போய், என்னதாண்டா உனக்கு வேணும் சைக்கோ என்று கத்தினாள். நீ கேட்டு வாங்கிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லடி. நான் தர வலிய வலியோட வாங்கிக்கணும். என் கையால எடுக்காத உயிரை நீயா எடுத்து எனக்கு கொடுக்கணும். அந்த நொடி இந்த சைக்கோ உன் வாழ்க்கைய விட்டு எங்கேயோ போயிடுவான் என கண்மூடி பரவச நிலைக்கு ஆளானவன் உடனே மிருகமானான். அவளை நெருங்கி பயந்து எழ முயன்றவள் கழுத்தை நெருக்கி, இவ்ளோ செஞ்சோம் கொஞ்சம் கூட அசராம இருக்க, ரெண்டாவது நாளே தூக்குல தொங்கிடுவேன்னு எதிர்பார்த்தேன். உன்னை என்ன பண்ணி என் காரியத்தை சாதிக்கிறதுன்னு தெரியலடி என்று சுவற்றோடு சுவராக தள்ளி கோபத்தை காட்டினான். அவளுக்கு தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ள ஆசை. தன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தோற்று போக விரும்பாதவள் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறாள் தன் உயிரை. அந்த திடமான தைரியம் பிடித்த கைகளை விலக்கி, என்ன வேணும் சொல்லு, என் உயிரா என்று கேட்க வைத்தது. தலையாட்டி மறுத்தவனிடம், உயிரே கேட்டாலும் தரேன், ஆனா காரணத்தை சொல்லிட்டு கேளு. என் சரவணன் ஆசைப்பட்டா உயிரா இருந்தாலும் மனசார கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் என்றவள் விழிகளுக்குள் தெரியும் காதலில் தொலைந்து போக விரும்பாதவன் அவளை விட்டு திரும்பிக் கொண்டான். இந்த நடவடிக்கையை சில முறை கவனித்திருக்கிறாள் பிரார்த்தனா. கடுமையாக நடந்து கொள்கிறான். அதே நேரம் தன் காதலை காட்டினால் தடுமாறியும் விலகுகிறான். இவனுக்கு தன்மேல் காதல் இருக்கிறது. அதைவிட ஏதோ ஒரு கோபம் அதிகமாக இருக்கிறது. இந்த கோபத்திற்கான காரணத்தை அறியதான் இந்த அக்னி பரீட்சையில் தன்னை தயார்படுத்தியிருக்கிறாள். சரவணா என தோள் மீது கை வைக்க தட்டி விட்டான். அசராமல் மீண்டும் வைத்தவள், ஒரு நிமிஷம் என்ன பாரு என்றாள். எழ முயலும் அவன் செயலுக்கு தடை போட்டவள் தானே திருப்ப முயல வளர் பருவம் சட்டென்று மண்டையில் உதயமானது. கோபித்து கொண்டு குழந்தை போல் திரும்பி நிற்கும் இவனை, என் குஞ்சுமணி அழகு செல்லத்துக்கு என்ன கோவம் என கொஞ்சி சமாதானம் செய்தே ஓய்ந்து போகும் அந்த உயிர். இழந்த உயிரை எண்ணி கலங்கியவனின் கண்ணீர் தரையை தொட சரவணா என அதை மறைய வைத்தாள் அவன் மனைவி. அதன்பின் அவள் காணாத கணவன் குணத்தை கண்டாள். பின்பக்க முடியை கொத்தாக சுழற்றி பிடித்தவன் சிறிதும் யோசிக்காமல் சுவற்றில் முட்ட ஆரம்பித்தான். முதல் இடியே பலமாக இருக்க கையிரண்டையும் பின்னந்தலைக்கு தாங்கிக் கொண்டவள் அம்மா என ஓலமிட்டாள். அவள் சொல்லிய வார்த்தை உள்ளுக்குள் இருந்த கோபத்தை இன்னும் பல அடி உயரத்திற்கு தூக்கி செல்ல தான் நேசித்த ஒருத்தியின் வலியை அந்த உயரத்தை விட அதிக உயரத்திற்கு துடிக்க வைத்தான். உடல் சோர்ந்து அப்படியே தலையை தோளில் தொங்க போட்டாள். அதை அறியாமல் இரண்டு முறை இடித்தவன் மூன்றாவது முறை விட்டு விட்டான். காற்றை போல் இதமாக தரையில் விழுந்தவள் கண்கள் இறுக மூடி திறந்து வலியை தாக்குப்பிடிக்க முடியாமல் கதறியது. அதை கண்டதும் செய்தவன் கண்ணில் நீர்த்துளிகள் உருவாக தொட போனான். அவற்றை செய்யும் முன் அடியாட்களின் அழைப்பு வந்துவிட அவளை அப்படியே விட்டவன் இங்கு வந்து விட்டான். மனைவி மீதான எண்ணத்தை கலைத்தது மாமனாரின் அழுகுரல். நினைவு திரும்பி கைபேசி வழியாக அந்த கதறலை கேட்டு குத்தாட்டம் போட்டவன் உள்ளம் தனக்கேற்ற பாடலை ஒலிபரப்பியது. உம் நான் பொல்லாதவன். அங்கு அந்த வயதானவரோ யாராவது வரமாட்டார்களா என்ற ஏக்கத்தோடு அக்கம் பக்கத்தில் இருக்கும் தெரிந்தவர்கள் பெயரை அழைத்தார். நவீன உலகில் மற்றவர்களை கவனிக்க எங்கு நேரம் இருக்கிறது இங்கு இருப்பவர்களுக்கு? அதுவும் சண்டை என்றால் தனக்கெதற்கு வம்பென்று ஒதுங்கும் ஆட்கள்தான் அதிகம். அதே போல் பலர் இருக்க இருவர் மட்டும் எட்டி பார்த்தார்கள். அவர்களை கண்டதும் கவிழ்ந்த படகிற்கு உதவி கிடைத்தது போல் கூக்குரலிட்டவர் நடந்ததை விவரிக்க, யாரு பண்ணீங்க, எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க என்று கராராக விசாரித்தார்கள். அதை கேட்க நீ யாருடா என்றதும் மரியாதை போய்விட்டதாக உணர்ந்த பெரிய மனிதர்கள் சண்டைக்கு பாய, இதோ பாரு, இந்த கிழவன் இந்த வீட்டை அடமானம் வச்சு காசு வாங்கியிருக்கான். ரொம்ப வருஷமா தராம ஏமாத்திட்டு இருந்தா வேற என்ன பண்ண முடியும்? அவன் பணத்தை நீ கொடுக்கறதா இருந்தா சொல்லு, இப்பவே எல்லாத்தையும் நிறுத்துறோம் என சரவண பொய்கை தயாரித்த போலி பத்திரத்தை நீட்டினார்கள். தன் மீது பாரம் விழுந்து விடுமோ என்ற பயத்தில் அவர்கள் வந்த வழியே திரும்பிவிட, ஏன்டா இப்படி அபாண்டமா பொய் சொல்றீங்க? நான் எப்போ உங்ககிட்ட பணம் வாங்கினேன்? கொஞ்ச நாளுக்கு முன்னாடிதான் இந்த வீட்டை என் மருமகன் பேருக்கு மாத்தினேன். உங்க ரவுடித்தனத்தை என்கிட்ட காட்டுனீங்க, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேரை தெரியும் எனக்கு என வாதம் செய்ய அதை எங்கிருந்தோ கேட்டுக்கொண்டிருந்தவன் சத்தமாக சிரித்தான். டேய், அந்த பரதேசி ரொம்ப பேசுறான், வாயை அடைச்சிட்டு அவன் துணி எல்லாத்தையும் தூக்கி வெளியே போடுங்க. வாங்கிய பணம் நன்றாக பேசியது. பாதி பொருட்களை அடித்து நொறுக்கிய திருப்தியில் அவன் சொன்னதை செய்ய சென்றார்கள். பாடல் வரிகளை தனக்கே எழுதியதாக எண்ணி தாளம் போட்டுக் கொண்டிருந்தவனிடம், சார், பீரோல இருக்க எல்லா துணியையும் தூக்கி போட்டுட்டோம், வேற என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா செஞ்சுட்டு கிளம்பிடுவோம் என்றார்கள். கண் மூடியவாறு அவனையும் அவன் பொண்டாட்டியும் தூக்கி வெளியே அடிங்கடா என்றிட செய்ய விரைந்தார்கள். அந்த அற்புதமான நிகழ்வை காண விழி திறக்கும் நொடி எதுவோ திரையில் சட்டென்று மறைந்தது. ஒரு நொடி தன் இமைகளை மூடி கண்டதை திரும்பி ஓட்டி பார்த்தவன் வேகமாக விழி திறந்து டேய் என்று கத்தினான். இதுவரை நடந்த அனைத்தையும் நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருந்தவன் என்னவென்று கேட்க, பின்னாடி போடா. எதுக்கு சார்? வாயை மூடிக்கிட்டு சொன்னதை மட்டும் செய்டா. வந்த வழிய பின்னாடி போடா போடா. குரல் தடுமாற கட்டளையிட்டான். கைபேசி திரையை பின்னால் கொண்டு வர அதோ அவன் கண்முன்னே ஒரு காட்சி. நரம்பு மண்டலம் பாய்ந்து கொண்டிருந்த ரத்தத்தை அப்படியே இடைநிறுத்தம் செய்து மூளையை செயலிழக்க செய்தது. அவனுக்கு திரையை காண்பித்துக் கொண்டிருந்த அடியாள் இங்கேயா சார் என பலமுறை கேட்டும் அவன் செவியில் விழவில்லை. தலை மட்டும் தன்னால் ஆடியது. இதயம் எவ்வளவு வேகத்திற்கு துடிக்க முடியுமோ அவ்வளவு வேகத்திற்கு துடித்தது. உடலுக்குள் ஒளிந்திருந்த ஆன்மா வெளியேற துடித்து எதையோ ஒன்றை செய்ய கட்டளையிட்டது. அதில் விழித்து கொண்ட மூளை அவன் நினைவையும் திருப்பி கிட்ட போடா, அது கிட்ட போ என பதற வைத்தது. மிக நெருக்கமாக அவன் கண்ட காட்சி அப்படியே மனக்கண்ணில் பதிந்து போனது. பின்னந்தலையில் வேகமாக நான்கைந்து முறை தட்டியவன் விழிகள் எல்லாம் செந்நிற சிவப்பானது. விழியிலிருந்து நீர் கட்டுப்பாட்டை மீறி வெளியேற மூச்சு முட்டியது காருக்குள் இருந்தவனுக்கு. மூச்சை பெற வேண்டி உள்ளுறுப்புகள் அனைத்தும் அவனிடம் போராட்டம் செய்ய காரை விட்டு இறங்கினான். கதவை சாற்றிய கையோடு அப்படியே அதில் சாய்ந்து தரையில் அமர்ந்தவன் தலையில் கை வைத்துக் கொண்டு கதறினான். உடல் துடிதுடித்து எதையோ வாய் வழியாக உளறிக் கொண்டிருக்க முழு கட்டுப்பாட்டை இழந்தான் சரவண பொய்கை. இல்ல, நான் பார்த்தது உண்மை இல்ல. இல்லடா சரவணா, நீ பார்த்த எதுவும் உண்மை இல்ல. யாரோ உன்னை ஏமாத்துறாங்கன்னு நம்பாத. நீ பார்த்தது சத்தியமா உண்மையா இருக்க வாய்ப்பே இல்ல. உன்னை ஏமாத்துறாங்கடா, திரும்பவும் ஏமாத்த பாக்குறாங்க. நம்பிடாத, அவங்கள நம்பிடாத என சொன்னதையே சொல்லி சொல்லி உளற ஆரம்பித்தான். பைத்தியக்காரன் போல் நடுவீதியில், அதுவும் நடு சாமத்தில் புலம்பியவன் அறக்க பறக்க எழுந்தான். கார் கதவை திறக்க முயன்று முடியாமல் விழுந்தவன் முகத்தில் லேசாக காயம் பட்டது. அதை உணரும் நிலையில் இல்லாதவன் தட்டு தடுமாறி கதவை திறந்து கைபேசியை எடுத்தான். பேச உதடுகள் ஒத்துழைக்க மறுத்தது. பின்னந்தலையை போதுமென்ற வரை தட்டி இயல்புக்கு மீட்டவன், அதை காட்டி என்னன்னு கேளுங்கடா என்றிட, எதுக்கு சார் இத போய் கேக்குறீங்க? பார்த்தாலே தெரியலையா இது? அவன் நிலை புரியாது பேசினார்கள். ஏய் நாய, சொன்னதை செய்டா, இல்ல குத்தி கிழிச்சு குடலை உருவிடுவேன். அமைதியான சூழ்நிலையை மிரள வைத்தது அவன் அதிகார குரல். அதில் பயந்தவர்கள் சாமிநாதனிடம் விசாரிக்க அவர் எதற்கு என்று கேட்டார். டேய், உங்களுக்கு பத்து நிமிஷம் டைம் தரேன். அதுக்குள்ள நான் கேட்டதுக்கு பதில் வரணும். இல்லனா இரக்கம் பார்க்காம அவனை அடிச்சு கொல்லுங்க என்றதன் பெயரில் அனைத்து கொடுமைகளும் நடந்தது சாமிநாதனுக்கு. வலி பொறுக்க முடியாதவர் வாய்விட்டு அனைத்தையும் சொல்ல, ஐயோ தனா என கைபேசியை தூக்கி அடித்துவிட்டு நடுரோட்டில் அமர்ந்தான். தேசம் தொடரும்.